அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து நங்கூரத் தோழமை அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். அதாவது பிரதமர் நரேந்திர மோடியின் ஜப்பானுக்கான ரெண்டு நாள் அரசுமுறை பயணம் சம்பிரதாய இராஜாங்க நட்பு பரிமாற்ற பரிமாற்றமாக மட்டும் அல்லாமல் வரலாற்று ரீதியாகவும் குறிப்பிடத்தக்கது. இரு நாட்டு அரசுகளுக்கும் இடையே நடைபெறும் வழக்கமான சந்திப்பாக இல்லாமல் பல நூற்றாண்டுகளாக கடல் கடந்து தொடரும் கலாச்சார பிணைப்புடன் நீட்சியாகவே இதை பார்க்க வேண்டும். ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவுடன் இந்திய பிரதமர் மோடி நடத்திய பதினஞ்சாவது வருடாந்திர சந்திப்பு இப்போது சர்வதேச அளவில் நிலவும் சூழலின் பின்னணியில் முக்கியத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. இந்த முறை இதற்காக மட்டும் சென்றது கனி தனி கவனம் செல்வ பெறுகிறது. அதாவது அது மட்டுமல்லாமல் ஜப்பானில் பிரதமர் ஷிகெரு இஷிபாவுடன் அவர் நடத்தும் முதலாவது இருநாட்டு வருடாந்திர சந்திப்பு என்பதையும் குறிப்பிட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றதைத் தொடர்ந்து இதுவரை எட்டாவது முறையாக அவர் ஜப்பானுக்கு பயணித்திருக்கிறார் என்பது எந்த அளவுக்கு அந்த உறவுக்கு இந்தியா முக்கியத்துவம் தருகிறது என்பதை தெரிவிக்கிறது. ரெண்டாயிரத்தி ஏழில் அன்றைய ஜப்பான் பிரதமர் ஷின்சோ அபே இந்தியாவுக்கான அரசு ப அரசுமுறை பயணமும் அவர் நடத்திய அவர் இந்திய நாடாளுமன்றத்தில் நிகழ்த்திய இந்திய இரண்டு சமுத்திரங்களுக்கு இடையேயான சங்கமம் உரையையும் மறந்துவிட முடியாது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜப்பானிய மன்னர் அகிஹிட்டோ தம்பதியர் இந்தியாவுக்கு விஜயம் செய்த செய்ததை இரு நாட்டு உறவின் முக்கிய திருப்பமாக வெளியுறவு நிபுணர்கள் கருதுகிறார்கள். கடந்த ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாம் உலகப் போரின் அணுகுண்டு தாக்குதலுக்குள்ளா அணுகுண்டு தாக்குதலுக்குள்ளான ஹிரோஷிமாவில் மகாத்மா காந்தி சிலையை திறந்து வைத்ததும் பிரதமராகவும் பிரதமராகவும் அதற்கு முன்பும் ஃபுமியோ கிஷிடா இரு நாட்டு பன்னாட்டு மாநாடுகளில் கலந்து கொண்டு கலந்து கொள்ள பலமுறை இந்தியா விஜயம் செய்ததையும் இந்தோ ஜப்பான் நல்லுறவை வலுப்படுத்தும் குறிப்பிடத்தக்க நிகழ்வாக கருத வேண்டும். இந்தியா ஜப்பான் உறவு என்பது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே ஏற்பட்டுவிட்ட நெருக்கம். பௌத்தத்தின் ஊற்றுக்கண்ணாக ஊற்றுக்கண் என்பதால் எப்போதுமே ஜப்பானியர்களுக்கு இந்தியாவின் மீது தனிப்பட்ட முறையில் மரியாதை உண்டு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய விடுதலைப் போரின் போது தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்துக்கு ஆதரவளித்து வலு சேர்த்தது ஜப்பான் என்பதை மறந்துவிட முடியாது. இந்தியாவும் சரி, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மேலை நாடுகளால் வெறுத்து ஒதுக்கப்பட்டிருந்த ஜப்பானுக்கு நேசக்கரம் நீட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சான் பிரான்சிஸ்கோ சமாதான ஒப்பந்தத்தை நிராகரித்து ஜப்பானுக்கு அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தை சுதந்திர இந்தியா வழங்கியதை ஜப்பானியர்கள் நன்றியுடன் இன்று வரை நினைவு கூறுகிறார்கள். கடந்த ப கடந்த பத்து ஆண்டுகளில் ஜப்பானிய பிரதமர்களாக பிரதமர்களாக இருந்த Shinzo Abe, Yoshihide Suga, Fumio Kishida மற்றும் ஷிகேரு இஷிபா ஆகிய அனைவருமே பிரதம பிரதமர் மோடியுடன் தனிப்பட்ட முறையில் நட்புறவு பாராட்டுவதுடன் வெறும் அடையாள ரீதியான உறவாக இல்லாமல் இந்தோ ஜப்பான் இடை பிணைப்பை ஆக்கப்பூர்வமாக கூட்டுறவாக மாற்றியிருக்கிறார்கள். இந்து மகா சமுத்திரமும் பசிபிக் கடலும் இணையும் நட்புறவு இருநாட்டு நட்புறவாக இரு நாட்டு உறவை ஜப்பான் கருதுகிறது. இந்தியாவின் வளர்ச்சியில் ஜப்பானுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. சிங்கப்பூருடன் ஒப்பிடும்போது சற்று குறைவாக இருந்தாலும் தெரிந்தாலும் கூட ஜப்பானின் நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் அந்நிய நேரடி முதலீடு என்பது சாதாரணமானது அல்ல. இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் உள்ள மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கும், தில்லி மும்பை தொழில் வழித்தடங்களுக்கும், மும்பை அகமதாபாத் இடையேயான இந்தியாவின் முதலாவது புல்லட் ரயில் திட்டத்துக்கும் ஜப்பான் நிதியுதவி வழங்குகிறது. இந்தியாவின் மேக் இன் இந்தியா, என்மை இந்தியா, புத்தாக்க எரிசக்தி உள்ளிட்ட பலவற்றிலும் ஜப்பானிய முதலீடு கணிசமானது. இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவு உறவு நிலை சமநிலை இல்லை என்றாலும் கூட நம்பிக்கை தரும் வளர்ச்சி தொடர்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகத்தின் மதிப்பு இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர். இந்தியாவின் இறக்குமதிகள் ஜப்பானுக்கான நமது ஏற்றுமதியை ஏற்றுமதிகளை விட குறைவு என்பதை சுட்டி காட்டாமல் இருக்க முடியவில்லை. ஜப்பானில் இருந்து இயந்திரங்கள், எஃகு, மின்னணு சாதனங்கள் இறக்குமதி செய்யும் இந்தியா, ரசாயனங்கள், மோட்டார் வாகனங்கள், அலுமினியம், கடல்சார் உணவுகள் ஆகியவற்றை அந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்தியாவில் ஆயிரத்தி நானூறுக்கும் அதிகமான ஜப்பானிய நிறுவனங்கள் செயல்படுகின்றன. சுமார் நூறு இந்திய நிறுவனங்கள் ஜப்பானில் இயங்குகின்றன. ஜப்பானை பொறுத்தவரை இந்தியாவில் திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில் ஏற்படும் தாமதமும், தொழிற்சாலைகளை தொழிற்சாலைகளை நடத்துவதில் காணப்படும் கடுமையான விதிமுறைகளும், நீண்டகால கொள்கை உத்தரவாதம் இல்லாமல் இருப்பதும் அதிக அளவில் முதலீடு செய்வதற்கான தடையாக கருதப்படுகின்றன. பிரதமரின் ஜப்பானிய விஜயத்தின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறது. அதைத் தொடர்ந்து அவர் மேற்கொண்ட சீனாவுக்கான விஜயமும் சர்வதேச நிலைப்பாடு, அண்டை நாடுகளுக்கு இடையேயான உறவு, இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவு ஆகியவற்றில் இந்தியா மிகவும் தெளிவாக இருப்பதை பிரதமரின் அரசுமுறை பயணம் உறுதி உறுதிப்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.